ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel MeYuva. Hi guys, வாங்க எங்கள் ஆச்சி ஊருக்கு தென்காசிக்கு போகலாம். நம்ம எந்த ஊருக்கு போகிறோன்னா அம்பாசமுத்திரம். அங்கே ஒரு அழகான ஒரு ஆறு ஓடுது கைஸ். அந்த ஆறு பேர் தாமிரபரணி. நாங்கெல்லாம் ஜாலியாக குளிச்சோம் கைஸ். எங்கள் அக்கா ஜுவானா பாருங்க கைஸ், எப்படி விளாட்றாங்கன்னு. இது நாடு. இது நானே எங்கள் ஆச்சி குளிப்பாட்டுறேன். எங்கள் அம்மா பாருங்க எப்படி உளுந்து உளுந்து ஸ்விம்மிங் பண்ணுறாங்கன்னு முதல்ல மாதிரி. இது எங்கள் அம்மா இவள் கையை வச்சுட்டு படுத்துட்டு இருக்கு. எங்கள் ஆச்சியை நான் குளிப்பாட்டுறேன் கைஸ். எங்கள் சித்தி, எங்கள் அம்மா, நாங்கெல்லாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் கைஸ். ஜுவானாக்கா மூக்கு பொத்திட்டு மூங்குறா. எங்கள் சித்தி வந்து மேலே பார்த்து படுக்கிறாங்க. இது யாரோட கைடா இது? அட எங்க அம்மா. இந்த பையன் சூப்பரா டைவ் அடிச்சான். நாங்கெல்லாம் வெளியே வந்துட்டோம். எங்க அம்மாவும் சித்தியும் எப்படி விளாண்டுருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை காய். இஷ்கு ஆல் சராங்கே.